இதற்கு யார் காரணம் இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இது பெண்களுக்காக எதிரான கரூரில் நடந்த நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை அப்படிதான் சொல்லணும் அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று இரவு பதினோரு மணிக்கெல்லாம் கவர்மெண்ட் பாலிடெக் பின்னாடி அதாவது ஏர்போர்ட் பின்னாடி பத்தொம்பது வயது முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண் அவருடைய நண்பரோடு வந்து காரில் இருக்கும்போது மூன்று பேர் வந்திருக்கிறாங்க மூன்று பேர் போதையிலே வந்திருக்கிறாங்க கத்தியால் கண்ணாடியை உடைச்சிருக்காங்க அது பிறகு அந்த கூட இருந்த ஆண் நண்பர தலையில் அடித்து அவரை காயப்படுத்தி மயக்கண்ணில் போட்டுட்டு மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார் அதன் பிறகு அந்த பெண் சொல்றதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு எங்களுக்கு கூட கூசு ஆடை இல்லாமல் அந்த பெண் தனியாக வந்திருக்கிறார் பிறகு அந்த மயக்கம் உடனே அந்த அடிப்பட்ட நபர் காவல்துறை போன் பண்ண உடனே அவர் வந்து இவர்களை எடுத்து பிறகு அந்த பெண்ணையும் தேடி பார்த்து ஆடை இல்லாமல் இருந்த பெண்ணை தேடி பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காரு நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம் நாகரீகமான நகரம் கோயம்புத்தூர் நினைச்சிருக்கோயர் இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது மனம் பதப்பதற்கு இதற்கு யார் காரணம் இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இது பெண்களுக்காக எதிரான பாலியல் மாடல் ஆட்சி பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒரு பாலியல் மாடல் ஆட்சி தொடரும் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்தது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைண்டத்தில் தாதங்குளங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணை தற்கொலைத்து கொலை செய்யப்பட்டார் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் உடனடியாக அவருடைய தங்கையை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை அழைத்து போய் அங்கு மிகப்பெரிய போராட்டமே நடத்தி காட்டினார் கரூரில் நடந்த நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை அப்படிதான் சொல்லணும் அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவம் ஒரு சாதாரண சம்பவமாக யாரும் நினைத்து விடக்கூடாது ஆனால் இந்து வரையிலும் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எந்த இதுவும் பேசியிருக்காரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை நீங்கள் தான் கேட்கணும் முதலமைச்சரும் இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் தந்திருக்காரான்னு சொன்னால் அதை பத்திரிகையாளர்கள் ஊடகப்பின் நீங்கள் தான் அதை பற்றி கேட்கணும்